Hi friends, M cars Madurai. M cars எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur இடத்துல இருக்குது. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா Innova own board, T board, Crysta own board, D board எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள். நீங்கள் ஆல் கார்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க, எல்லா வேரியண்ட் வண்டி வச்சிருப்பாங்க. ஆனால் நம்மகிட்ட பொறுத்த வரைக்கும் வெறும் Innova மட்டும்தான்.
ஹாய் மக்களே, m cars புதிய ஒரு Toyota Innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல பக்கா லைஃப் டாக்ஸ் இருக்கு. இன்சூரன்ஸ், எஃப்சி, டாக்ஸி எல்லாமே லைவ்ல இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. கிரே கலர்ல அவ்வளோ அருமையாக ஜம்முன்னு இருக்கு. சுத்தி பாருங்களேன். நாலு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் வரும். வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக ஜம்முன்னு இருக்கு. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ், குரோனுக்கோ வாரண்டிங்க. தாராளமாக மெக்கானிக் கூட்டு நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. தமிழ்நாடு எங்க இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக வேற லெவலில் இருக்குங்க. சின்ன குறை கூட சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ நீட்னஸாக இருக்கு. அவுட்லுக் பார்த்து இன்டீரியர் பாருங்களேன். Audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. அது பக்கா கம்பெனி ரெக்கார்டில் இருக்குங்க. வண்டி வேற லெவலில் இருக்குங்க. இன்சூரன்ஸ், எஃப்சி, டாக்ஸி எல்லாமே லைஃப்ல இருக்கு. அது லைஃப் டாக்ஸ் வண்டிங்க. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி அறுபதாயிரம். ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு டு எட்டு வாங்கிக்கலாங்க. வெறும் அறுபதாயிரம் போதும். வண்டி தாராளமாக எடுத்துட்டு போய்க்கலாங்க. இந்த இடம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil Maththur இருக்கு. நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாம கால் பண்ணி பாருங்க.